காளியில் வீசமே காசி. இதுக்கு பின்னாடி தான் காசி ஸ்தலமே. சுவாமி நம்முடைய தொழிலில் எந்த விதமான இடைஞ்சல்கள் இல்லாமல் நமக்கு சுவாமி நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இது மிக அற்புதமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் ஞானங்கள் கிடைக்கும், நிம்மதி உண்டு, தீர்க்கமான உயிர் பிச்சையும் மாங்கல்ய பிச்சையும் உண்டு என்பது ஐதீக வேத வரலாறுகள். பக்கத்திலேயே ஒரு கோவில் ஒன்று இருக்கு, 18 புராணீஸ்வரர் கோவில் பேர். 18 சித்தர்களும் இந்த யோகஸ்தானத்தில் வந்து தினமும் வந்து இருந்து பூஜை புனஸ்காரங்கள் அவங்கவுங்க ஆத்மார்த்தமாக செஞ்சு மீண்டும் அந்த கோவிலுக்கு போய் அமர்ந்து சகல விதமான இதை எல்லா மக்களுக்கும் கொடுத்து கொண்டு, உலகத்திலேயே ராத்திரியில் ஒரு பூஜை நடக்கிறதுனா, அர்த்தஜாமாயி பூஜைகள் ஒன்று நடக்கிறதுனா அது சீர்காழியில் மட்டும்தான். ராத்திரியில் முத்துச்சட்டனாருக்கு வந்து துளியூண்டு நெத்தியில் புனுகு சட்டம் சாத்திட்டு, புனுகுங்கிறது கடையில் வந்து வாங்குறது புனுகு கிடையாது. புனுகு பூனையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த புனுகு கோட்டையை நல்லெண்ணெயில் ஊற போட்டு சில நாள் ஆன பிறகு அது நிலக்கரி உண்டு பண்ணி அந்த ஆயில் பூரா ட்ராப் ஆன பிறகு அதை கிடுக்கி வச்சு புளிவாங்க. அந்த கிடுக்கி வச்சு புழிஞ்சு அதை சுவாமிக்கு அப்ளை பண்ணுறது. அந்த சுவாமிகிட்ட தேங்காயை முழு தேங்காயை வச்சு கொடுப்போம். வேற உலகத்தில் எங்கேயுமே முழு தேங்காய் கொடுக்குற பழக்கம் கிடையாது. அந்த தேங்காயை முழுசாக கொடுத்து இதை வீட்டுக்கு கொண்டு போய் பச்சையாக சாப்பிடணும். ஏன்னா சுவாமிகிட்ட பீஜ சுரூபம் இருக்குது, விந்து சுரூபங்கள் கொண்டவர் சுவாமி. அந்த சுவாமிக்கு பேர் பரிபூர்ண கடாச்சகர சட்டநாத சுவாமி. வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நமக்கு அப்படியே பரிபூர்ணமாக கொடுக்குறோம். உலகத்திலேயே சோமாஸ் கந்தர் ஸ்தலம் என்று அழைக்கும் ஒரே சிவாலயம் சீர்காழி. 8 பைரவர்களை கொண்ட அஷ்டபைரவ கஷேத்திரம் இந்த லோகத்திலே இங்கே மட்டும்தான். சிவபெருமானுக்கு இந்த ஊரில் 3 சுரூபம். சிவனே இங்கு லிங்கம், குரு, சங்கம சுரூபம். லிங்கம் பிரம்மபுரீஸ்வரர், குரு உமாமகேஸ்வரர், சங்கமம் சட்டநாதர். இந்த ஸ்தலத்துக்கு மட்டும் 12 திருப்பெயர்கள், 5 7 12. இவற்றின் ஒடுக்கம் சீர்காழியா. பதகே அரகர மகாதேவம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபெருமானுக்கு இந்த ஊர்ல 3 சுரூபம். சிவனே இங்கு லிங்கம், குரு, சங்கம சுரூபம். லிங்கம் பிரம்மபுரீஸ்வரர், குரு உமாமகேஸ்வரர், சங்கமம் சட்டநாதர். சிவபெருமானுடைய வழிபாடுகள் 3 விதமான வழிபாடு: உருப, அருப, அருவுருவங்கள். உருவமாக உமாமகேஸ்வரர், அரு உருவமாக பிரம்மபுரீஸ்வரர், அரபமாக சுவாமிங்க அஷ்டபைரவர், ஆனந்த பைரவர். இந்த ஸ்தலம் குரு லிங்க சங்கம ஸ்தலம்னு பேர். குருவாக உமாமகேஸ்வரர், லிங்கமாக பிரம்மபுரீஸ்வரர், சங்கமமாக சட்டநாதர்.
இந்த ஸ்தலத்துக்கு மட்டும் 12 திருப்பெயர்கள். பிரம்மபுரம், வேணுபுரம், புகழி காளி, வெண்குரு தோணிபுரம், கழுமலம் செண்பகை, பூந்தராய், சிரபுரமாய் 12 திருப்பெயர்கள். இது திருஞான சம்பந்தர் காலத்தில் அவர் வச்ச பேர். இந்த 12 பேருக்கு காரணம் என்னாக்க, நம்ம உடம்புல பஞ்சபூதம், உடம்புல சப்த நாடி, உலகத்தில் பஞ்சபூதம், உலகத்தில் சப்த நாடி, 5 7 12, இவற்றின் ஒடுக்கம் சீர்காழியா. சுவாமி வந்து தெற்கு பக்கத்தில் பார்த்துட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரியில அவருக்கு புனுகு சட்டம் சாத்தி வடமாலை சாத்தி தீபாராதனை. சுக்கிர பகவானுக்கு சுவாமி அனுகிரகம் பண்றார். அதனால இங்கே சுக்கிரவார பூஜை விசேஷங்கள். உலகத்திலேயே ராத்திரியில ஒரு பூஜை நடக்கிறதுனா, அர்த்தஜாமாயி பூஜைகள் ஒன்று நடக்கிறதுனா அது சீர்காழியில் மட்டும்தான். அந்த சுவாமிக்கு அர்த்தஜாம பூஜைகள் சுவாமி அம்பாளுக்கு ஆன பிறகு வெளிபீட மூர்த்திக்கு சகல விதமான அபிஷேகம். இந்த வெளிபீட மூர்த்தி பஞ்சமுகம். அந்த வெளிபீட மூர்த்திக்கு எல்லா விதமான தைலாபிஷேகங்கள் இருந்து திரவிப்பொடி, மாப்பொடி, மஞ்சப்பொடி, தேனு, பால், தயிர், பஞ்சாபம் எல்லா விதமான அபிஷேகங்களும் அந்த பீடசக்திக்கு பண்ணுவோம். அந்த பீடசக்தி பூஜை முடிஞ்ச பிறகு ராத்திரியில் முத்துச்சட்டநாதருக்கு வந்து துளியூண்டு நெத்தியில் புனுகு சட்டம் சாத்திட்டு மேலே சட்டநாத சுவாமிக்கு போய் சுவாமிக்கு புனுகு சட்டங்கள் சாத்துறது. எல்லா விதமான புனுகு, அந்த புனுகு பூரா சுவாமிக்கு அப்ளை பண்ணுறது. புனுகுங்கிறது கடையில் வந்து வாங்குறது புனுகு கிடையாது. புனுகு பூனையிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த புனுகு கோட்டையை நல்லெண்ணெயில் ஊற போட்டு சில நாள் ஆன பிறகு அது நிலக்கரி உண்டு பண்ணி அந்த ஆயில் பூரா ட்ராப் ஆன பிறகு அதை கிடுக்கி வச்சு புளிவாங்க. அந்த கிடுக்கி வச்சு புழிஞ்சு அதை சுவாமிக்கு அப்ளை பண்ணுறது. அதை தான் புனுகு சாத்துறது. கடையிலேருந்து வாங்கிறத சாத்த மாட்டோம். அந்த சாமிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரியில் புனுகு சட்டம் சாத்தினா சுவாமி சட்டநாதர். அந்த சுவாமிகிட்ட தேங்காயை முழு தேங்காயை வச்சு கொடுப்போம். வேறு உலகத்தில் எங்கேயுமே முழு தேங்காய் கொடுக்குற பழக்கம் கிடையாது. ரெண்டே ரெண்டு இடத்துல மட்டும்தான் முழு தேங்காய் அப்படியே கொடுக்கறது. ஒன்று ஸ்ரீரங்கம் ஒன்று, இன்னொன்று சீர்காழி. ஸ்ரீரங்கத்தில் இப்போ நம்மளால் ஒரு புஷ்பம் கூட உள்ளே கொண்டு போக முடியாது, ஒரு புஷ்பம் கூட வாங்க முடியாது. அந்த சுவாமிக்கு, ஸ்ரீரங்க சுவாமிக்கு தேங்காய் பூவில் கொஞ்சோண்டு மது தேன் கலந்து அதுக்கு நைவேத்தியம், அதையும் நம்மளால் வாங்க முடியாது. இந்த சுவாமி சட்டநாத சுவாமிக்கு முழு தேங்காயை வச்சு அப்படியே அது மேலே புனுகு சட்டம் விபூதியை பரப்பி குலதெய்வத்துக்காரங்கெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இப்போ நாளடைவில் அவங்கவுங்களுக்கு சில பிரச்சனைகள் காரணத்தாக இந்த கோர்ட்டு கேஸுகள், வம்பு வழக்குகள், இந்த மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் விதமான சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய பேர் வர்றாங்க. நிறைய பேர் பக்தி மார்க்கமாக வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறாங்க. அவங்களுக்கு எங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த தேங்காயை முழுசாக கொடுத்து இதை வீட்டுக்கு கொண்டு போய் வீட்டு சுவாமிகிட்ட படைச்சு கொஞ்சம் அவல் பொறி கடலை நைவேத்தியம் பண்ணி அந்த தேங்காயை உடைச்சி தேங்காய் ஜலத்தை எல்லாரும் சாப்பிட்டுவிட்டு அந்த தேங்காயை பச்சையாக திருவி அவல் பொறி கடலை சேர்த்து பச்சையாக சாப்பிடணும். ஏன்னா சுவாமிகிட்ட பீஜ சுரூபம் இருக்குது, விந்து சுரூபங்கள் கொண்டவர் சுவாமி. அதனால் அந்த தேங்காயை நெருப்பில் போட்டு காய்கறிகள் எதுவும் உண்டு பண்ணாமல் சமையலில் சேர்க்காம அப்படியே பொறுமையாக சாப்பிடணுமா. இந்த தேங்காய் ஓட்டை ஓடுற தண்ணியிலையோ குளத்துலையோ போடணும். ஏன்னா கால் மிதி அடிப்படாத அளவுக்கு அதை செஞ்சுக்கணும். அதனால் அந்த சுவாமிக்கு பேர் பரிபூர்ண கடாட்சகர். சட்டநாத சுவாமி வந்து நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது நமக்கு அப்படியே பரிபூர்ணமாக கொடுக்குறாங்க. அதனால சுவாமி வந்து பரிபூர்ண கடாட்சகராக ஆனந்த சுரூபமாக இருக்கார். இங்கே ஒரே ஒரு பைரவர், 8 பைரவர்களை கொண்டு அஷ்டபைரவ கஷேத்திரம் இந்த லோகத்தில் இங்கே மட்டும்தான். அந்த அஷ்டபைரவ கஷேத்திரம் வந்து யோகஸ்தானம்னு பேர். இது பக்கத்திலேயே ஒரு கோவில் ஒன்று இருக்குது, 18 புராணீஸ்வரர் கோவில்னு பேர். 18 சித்தர்களும் இந்த யோகஸ்தானத்தில் வந்து தினமும் வந்து இருந்து பூஜை புனஸ்காரங்கள் அவங்கவுங்க ஆத்மார்த்தமாக செஞ்சு மீண்டும் அந்த கோவிலுக்கு போய் அமர்ந்து சகல விதமான இதில் எல்லா மக்களுக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த யோகஸ்தானத்தில் அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், உன்மத்த பைரவர், பீஷண பைரவர், கபால பைரவர், சம்ஹார பைரவர் இருக்கார். அந்த 8 பைரவர் 8 8 திக்குகள் இருக்கு. ஒவ்வொரு திக்குகள் இருக்கு. ஒரு பைரவர் 8 பைரவர்களை கொண்டு 8 7 8 64 பைரவர். அதை இருந்து சுவாமி அங்கே ஊஞ்சல்ல ஆனந்த சுரூபமாக இருக்கார். அது ஆனந்த பைரவர். ஆனந்த பைரவரில் குமரகுரு பைரவர் செய்த மகாபைரவர் செய்த கார்கணி அம்பிய செய்த மகாபைரவராக இங்கே இருக்கிறார். அதுக்கு பக்கத்தில் இன்னொரு படம் ஒன்று இருக்குது. அது சுவாமி முருகப்பெருமான் வள்ளி தேவேச சுவாமி இங்கே இருக்கார். ஏன்னா இங்கே கலியுகத்தில் ஞானசம்பந்தர் பக்க ஈசனே கந்தப்பெருமாள் அது வந்து பின்னாடி வரும். அந்த ஸ்தானம் வந்து யோகஸ்தானம். அந்த யோகஸ்தானத்துக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சாயரைச்ச பால் பன்னீர் அபிஷேகங்கள். தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பாக பகல் 10 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் சகல விதமான அபிஷேகங்களும் உண்டு. எல்லா மக்களும் நிறைய பேர் வருவாங்க. அவங்கவுங்க பிரச்சனையை சுவாமிகிட்ட சொல்லுவாங்க. தேங்காய் பால் அர்ச்சனைகள் பண்ணுவாங்க, வாங்கிட்டு போவாங்க. அந்த யோகஸ்தானத்தை அது வந்து யோகஸ்தானம்னு பேர். ஒரே பைரவர் 8 பைரவர் கொண்ட அஷ்ட பைரவ கஷேத்திரம் இந்த லோகத்திலே இங்கே மட்டும்தான் இருக்குது. அதுவும் தெற்கு பக்கத்தில் இருக்குது. திருஞான சம்பந்தர் காலத்துக்கு முன்பாகவே இந்த ஸ்தலம் உண்டு. அப்போ சங்கமநிதிபுரம், பதுமநிதிபுரம், பராசர கஷேத்திரம், மூலாதார கஷேத்திரம், வடுக கஷேத்திரம், காளி மயானம், இது மாதிரி பல பேர்கள். இந்த ஊரில் பிருகு மகரிஷி, பிருகுடு மகரிஷி, பிரம்மன், இந்திரன், நவகிரக நாள் பல மகரிஷி பூஜை பண்ணப்பட்ட ஸ்தலம். உலகத்திலேயே சோமாஸ் கந்தர் ஸ்தலம் என்று அழைக்கும் ஒரே சிவாலயம் சீர்காழி. சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் ஸ்திரசுந்தரி ஆகிய திரிபுர சுந்தரி, நடுவில் சம்பந்த பெருமானுக்கு தனி கோவில் சோமாஸ் கந்தர் ஆலயம். மாயாணங்களில் மிகப்பெரிய மாயாணம் காளி மாயாணம். காளியில் வீசமே காசி. இதுக்கு பின்னாடி தான் காசி ஸ்தலமே.
கீழமூர்த்தி பிரம்மனால ஸ்தாபிதம். பிரம்மாவுக்கு தாங்கிற அகங்காரம், அகங்காரத்தாவுடைய படைக்கும் தொழிலை அழிந்தார். பிரம்மா உலகமெல்லாம் போறார், புண்ணியம் ஏதும் இல்லை. இங்கே வந்து தன்னுடைய ஆத்மலிங்கத்தை ஸ்தாபித்து பூஜைகள், யஜ்ஞங்கள், யாகங்கள், தபசுகள் பல செய்கிறார். ஈஸ்வரன் அவருக்கு அருள் புரிந்து படைக்கும் தொழில் தருகிறார். பிரம்மருக்கு அருள் புரிந்தையால் பிரம்மபுரீஸ்வரர். அதே போல நமக்கும் சுவாமி நம்முடைய தொழிலில் எந்த விதமான இடைஞ்சல்கள் இல்லாமல் நமக்கு சுவாமி நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். இந்த சுவாமிக்கு தினமும் 6 காலங்கள் பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகங்கள். சுவாமி மூலஸ்தானம் சுயம்பு மூர்த்தி. சுயம்புனால் சுவாமிக்கு வெள்ளி கவச்சம் போட்டிருக்கோம். பிரளயகால இரண்டாவது உலகமே அழிஞ்ச போது ஈஸ்வரனே சிவன் பார்வதியாக ஓம்ங்கிற பிரணவத்தையே தோணியாக படகாமச்சு நிம்மதிக்கு தங்கி அம்பிகைக்கு முதன்முதல ஈஸ்வரன் ஞான உபதேசங்கள் சொல்லிக்கொண்டு பிரம்மன், விஷ்ணு, சரஸ்வதி, மகாலட்சுமி தேவர்கள் மகரிஷிகளால் வெண்சாமரங்கள் வீசப்பட்டு திருஞான சம்பந்தருக்கும் சிவபாதருக்கும் நமக்கும் காட்சிகள் கொடுத்து கையில மான்மொழி ஏதும் இல்லாமல் ஆதி சுரூபமாக சுவாமி பிரம்மாண்டமாக கைலாச காட்சி. சுவாமியே உமாமகேஸ்வரர், தோணிபுரத்தம்மையப்பர், ஆதிவிடங்கன். சுவாமி மூலத்துக்கே மூலாதார கஷேத்ரோத்பவாயா. அந்த சுவாமிக்கு வருஷத்துல 8 தடவை தைலாபிஷேகங்கள். இந்த 8 தடவை என்ன கணக்குனா 2 வருஷத்துக்கு 2 ஆயனம், உத்தராயணம் தட்சிணாயணம், 6 ருதுக்கள். இந்த 6 ருதுக்களையும் திதிவார நட்சத்திரப்படியாக சுவாமிக்கு அபிஷேகங்கள் உண்டு. மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் உற்சவமூர்த்தியில் அமைந்திருக்கும் ஒரே சிவாலயம் சீர்காழி மட்டுமே. அந்த மூர்த்திக்கு எப்பெல்லாம் சுவாமிக்கு தைலாபிஷேகங்கள் பண்ணுறோமோ அப்பெல்லாம் அந்த உற்சவ மூர்த்திக்கு சகல விதமான அபிஷேகங்களும் உண்டு. அதுக்கு மேலே ஒரு 12 படி சிவனே சங்கம சுரூபமாக சட்டநாதர். மூணாவது துவாபரயுகம். துவாபரயுகத்தில் ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் தர்க்கங்கள் ஏற்பட்டு மகாவிஷ்ணு தோல்வியுற மகாவிஷ்ணுவே தன்னுடைய தோலை கிழிச்சு ஈஸ்வரனுக்கு சட்டையாக, எலும்புகளை மணிமாலையாக, மற்ற எலும்புகளை தண்டாயுதமாக, நரம்புகளை யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணலாக, சதைகளை வடுவாக பெருமாள் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்கிறாராம். அவருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரியில புனுகு சட்டம் சாத்தி வடமாலை சாத்தி தீபாராதனை. கலியுகத்தில் நால்வரில் ஒருவராக ஞானசம்பந்த பெருமான் இந்த ஊர்ல பிறந்து ஞானம் வேண்டியால அம்பிகையானவள் தன்னுடைய பாலை கறந்து சிவஞானத்தை குலைத்து ஊட்டி குழந்தை சிவஞானம் பெற்றவுடன் முதமுதல தேவாரம் தோடுடைய சிவியன் விடையேறியோ தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவன் என்றேன் தேவாரங்கள் பாடி தேவாரத்திற்கும் தமிழுக்கும் முதல் குரு ஞானசம்பந்தர். அவர் பிறந்த இடம், அவருக்கு ஞானப்பால் கொடுத்த இடம் இந்த குளத்தங்கரையில் ஆட்சி போட்ட கிடத்துல. அங்கே இருந்தால் ஞானசம்பந்தருடைய அப்பாவுக்கு நீ நாட்கள் குழந்தை இல்லாமல் காரணத்தால இங்கே வர சுவாமிகிட்ட வேண்டிக்கிறார், எனக்கு குழந்தைன்னு ஒன்று பிறக்கணும், அது உன்னுடைய குழந்தையா இருக்கணும் அப்படிங்கிறார். குழந்தை வந்து குளத்தங்கரையில் இருக்குது. குளத்தங்கரையில் கொழு கொழு இருக்கு. அதை வீட்டுக்கு கொண்டு போய் அந்த குழந்தைக்கு வேத அபியாசங்கள்லாம் சொல்லிட்டு இருக்க. ஒரு நாள் குழந்தை வந்து அடம் பிடிக்கிறது, நானும் குளத்துக்கு வருவேங்கிறது. அந்த குழந்தை வர ஆரம்பிக்கிறது. வந்து குளத்துங்களை விட்டுட்டு அப்பா வந்து ஸ்நானம் பண்ண போகிறார். ஸ்நானம் பண்ண போகும்போது அந்த குழந்தைக்கு ஞானம் வேணும் போல இருக்கு. ஞானம் வேண்டி அழறது. மேலே போய் சுவாமி அம்பாள் பார்க்குறார். சுவாமி அம்பாள் சுவாமி சொல்கிறார், குழந்தைக்கு வந்து பார்த்துட்டு வாங்குற. குழந்தைய பார்த்துட்டு வர்றா. குழந்தைய பார்த்துட்டு வந்து சௌக்கியமாக இருக்காதுன்னு சொல்கிறார். அப்போ தான் சுவாமி சொல்கிறார், குழந்தைக்கு வந்து பால் கொடுத்துருவாங்க. அப்போ தான் அந்த தாய்க்கு பார்வதி தேவிக்கு பால் ஊற ஆரம்பிக்கிறது. தன்னுடைய பாலை கறந்து சிவஞானத்தை குழைத்து ஊட்டி குழந்தை சிவஞானம் பெற்றவுடன் முத முதல்ல தேவாரம் பால் வடிய ஆரம்பிக்கிறது. அப்பா அங்கேருந்து சாணம் பண்ணிட்டு வர்றார். பால் வடிய ஆரம்பிக்க யார் பிடிச்சி கொடுத்து பாலும் குச்சி வச்சு அடிக்கிறார். குச்சி வச்சு அடித்த உடனே குழந்தை அழ ஆரம்பிக்கிறது. தோ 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 தோன்னு மேலே கை காமிக்கிறது. அவருக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இல்லையே குழந்தை இப்படி ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டு பார்க்குறார். தன்னுடைய ஆத்மலிங்கத்தை எடுத்து ஸ்தாபிக்கிறார். சிவ பாதகரை தன்னுடைய ஆத்மலிங்கத்தை எடுத்து ஸ்தாபிக்கிறார். பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்கிறார். அப்போ சுவாமி அம்பாள் ரிஷபானத்துலேருந்து மேலே காட்சி கொடுக்குறாங்க. ரிஷபானத்தில் காட்சி கொடுத்தோன்னே தோடுடைய செவியன் மேலே கை காமிக்கிறார். சவ்யே தர்ஜனி தீர்க்கயா சிவகரம் வாமே பகஸ்பாத்திரகம் நிர்வாணம் சுசுமம் புதத்ரிதபதம் புத்த பிரவித்வம்சகம் நானா திராவிட சத்கவிம் சத்குரும் ஞானசம்பந்தம் பஜாமியம். தமிழுக்கு முதல் குரு ஞானசம்பந்தர், தமிழை வளர்த்தவர் ஞானசம்பந்தர். இது மிக அற்புதமான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்தால் எல்லாருக்கும் ஞானங்கள் கிடைக்கும், நிம்மதி உண்டு, தீர்க்கமான உயிர் பிச்சையும் மாங்கல்ய பிச்சையும் உண்டு என்பது ஐதீக வேத வரலாறுகள். கீழே சுவாமிக்கு பிரம்மபுரீஸ்வருக்கு தினமும் 6 காலம் பூஜை ஹோமம் அபிஷேகம். மேலே சுவாமி உமாமகேஸ்வருக்கு தினமும் 4 காலங்கள் பூஜைகள். வருஷத்தில் 8 தடவை தைலாபிஷேகம். அதுக்கு மேலே சுவாமி சட்டநாத சுவாமிக்கு ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை ராத்திரியில் தற்பொழுது 8:30 மணிக்கு புணுக்கு சட்டம் சாத்துறோம். அம்பாள் பேர் ஸ்திரசுந்தரி, திரிபுர சுந்தரி, திருநிலை நாயகி. ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் குடாம்பாள் வந்து ஸ்திர சுந்தரியாக இருக்காங்க. யாராருக்கு என்னென்ன பிரார்த்தனையோ நல்லபடியாக பிரார்த்தனை, எல்லா காரியங்களும் நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி எல்லாரும் சந்தோஷமாக இருந்து நோய் நொடி இல்லாமல் ஆனந்தமாக இருப்போம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் ஸ்ரீ சிவார்ப்பணமஸ்து. சிவா திருச்சிற்றம்பலம். ரிஷி குருக்கள், சீர்காழி. நமஸ்காரம்.